மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி பதினெட்டு இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி நாற்பத்தி எட்டு. தவறுகளுக்கு நல்லவரே வருந்துவர். Only the good people will feel sad for their mistake. கெட்ட மனிதர்கள் தவறுகளுக்கு வருந்த மாட்டார்கள். தவறு செய்வதில் அவர்கள் எப்போதும் பிஸி. நல்லவர்களே தவறுகளுக்கு வருந்துவார்கள். தங்களுக்கு கீழே யாரோ தவறு செய்தாலும் முற்றிலும் கெடுத்து விட்டிருந்தாலும் தாங்களே தவறு செய்து விட்டது போல அவர்கள் உணரக்கூடியவர்கள். நல்லவர்களுக்கு மனசாட்சி உண்டு. Only the good people have a conscience. மோசமானவர்களுக்கு அது கிடையாது. தவறு செய்து விட்டதாக நீங்கள் வருந்துவீர்கள் என்றால் அது ஒரு நல்ல அறிகுறி. நீங்கள் சரியான பாதையில் தான் செல்கிறீர்கள். ஆனால் அதனை சரியான முறையில் கையாள வேண்டும். ஏனெனில் தவறு ஒரு சுய பச்சாதாப உணர்வு, அது பயனில்லாதது, குறிக்கோள் அற்றதும் கூட. இதை கையாள நமக்கு இரண்டு வழிகள் உண்டு. அதை சரி செய்வது அல்லது மறந்து விடுவது. ஏனெனில் நாம் எல்லோரும் தவறுகள் செய்கிறோம், கெடுத்து விடுகிறோம். எப்போதும் சரியானவற்றையே நாம் செய்வதில்லை. ஆகவே நமக்கு மனசாட்சி இருக்குமானால் தவறு செய்யும் போது வருந்துகிறோம். ஆனால் திருந்த வழி இல்லை என்றால் வருந்துவது பயன் அற்றது. திருந்த எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்றால் வேற ஏதாவது யோசித்துக் கொண்டு இருக்கலாம். தவறுக்கு வருந்திக் கொண்டே எதுவும் செய்யாமல் சுற்றி வருவது நேர விரயம் மட்டுமல்ல, வாழ்க்கையே விரயம். முதலில் வருந்த வேண்டுமா என்று யோசித்துக் கொள்ள வேண்டும். அது மனசாட்சி அல்லது கடமை உணர்வில் அதீத விளையாட்டாக இருக்கலாம். நீங்கள் எப்போதும் ஆர்வமாக உதவ வருபவர்கள் தான். இந்த ஒரு செயலில் மட்டும் முடியாது என்று சொல்லிவிட்டீர்கள் என்றால் அதற்காக வருந்த வேண்டாம். ஏனெனில் உங்களுக்குள் அடிமனத்தில் தவறு ஏதும் செய்யவில்லை, சரியான பதிலையே சொன்னோம் என உணர்வீர்கள். செயல் தரம் வேண்டாமா என்று இரண்டில் ஒன்று என தெரிவு செய்ய வேண்டியிருக்கும் நிலையில் முடிந்தால் அதனை செய்யுங்கள். முடியாவிட்டால் எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் செய்யாமல் இருங்கள். உங்களுக்குள் அந்த முடிவை எடுத்துக் கொள்ளுங்கள். செய்யாமல் இருந்துவிட்டு பின் அதற்காக வருந்துவது என்பது ஒரு தெளிவாக தெளிவாக இருக்க முடியாது. உண்மையிலேயே குற்ற உணர்வால் வருந்த காரணம் உண்டு எனில் அதை சரி செய்ய முயலுங்கள். அதுதான் எளிமையான சரியான நடைமுறை. சரி, அதை சரி செய்ய முடியவில்லை என்றால் இந்த நிகழ்விலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். குற்ற உணர்வை விலக்கிவிட்டு தொடர்ந்து வேலையை கவனியுங்கள். குற்ற உணர்வு தொடர்ந்து உங்களை நச்சரித்துக் கொண்டே இருந்தால் அதனை ஓரங்கட்ட நீங்கள் ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடித்து தான் ஆக வேண்டும். நாளை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாழ்க வளமுடன்.